ஆடாதொடை. அடுத்து வந்து ஒரு கை வைத்தியமா இருக்கிற ரொம்ப காமனா இருக்கிற இனிமேல் வரக்கூடிய காலத்துல நமக்கு தேவை அப்படின்னா ஆடாதோட கஷாயம். ஆடாதோட கஷாயம் வந்து ஆடாதொடையினால் பாடாத நாவும் பாடும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொண்டை சார்ந்த நோய்கள்ல ஆஹ் தொண்டையில அலட்சி வந்துன்னா நமக்கு வந்து கரகரன்னு ஆயிரும், வாய்ஸ் வந்து கோல்டு பிடிச்சா வாய்ஸ் இது இல்லையா. அதுக்கு ரொம்ப எளிய விஷயம் வந்து ஆடாதோட கஷாயம். அதுக்கு வந்து என்னெல்லாம் சேர்க்கிறாங்க பொதுவா சித்த மருத்துவம் என்னன்னா, ஆடாதோட இலை வந்து முக்கியமானது. நீங்க தோட்டத்துல வச்சிருக்கீங்கன்னா ஒரு நாலு இலை அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதுல அடுத்து அடுத்து அது இல்லாம சேர்க்கிற மூணு சரக்கு என்னன்னா, ஒண்ணு அதிமதுரம். ஆடாதோடையில கூட சேர்க்கிறது அதிமதுரம், மிளகு, திப்பிலி. இந்த இதே மிளகு, திப்பிலி, அதிமதுரம், ஆடாதோட. இந்த ஆடாதோட இது கஷாயம் போடுறதுக்கு வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர், உங்க வீட்டு பின்னாடி தோட்டம் இருக்கு, ஆடாதோட இலை இருக்குன்னா the best அதுதான். அது ஆடாதோடைய நாலு இலையை பறிச்சு ரெண்டு கிழிச்சு போட்டுட்டு இந்த கடைச்சரக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அதிமதுரம், திப்பிலி. ஆஹ் நேற்று ஒரு நல்ல வார்த்தை கிடைச்சது எனக்கு. நம்ம ஆஹ் சிவகுமார் அண்ணன் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல, செலவு ரசம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏன் செலவு ரசம்னா, நான் ரொம்ப நாள் அது என் வீட்டம்மாலாம் சொன்னதே இல்லை. செலவு ரசம் ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா தெரியாதுன்ட்டாங்க. நேற்று அவர் சொன்னாரு, இதுல இது வெளியில இருந்து வாங்கினதெல்லாம் செலவு, ஏகப்பட்ட செலவு, அது மத்தெல்லாம் வீட்லயே கிடக்கும், இது பெரிய செலவு. திப்பிலி, மிளகு, அதிமதுரம் எல்லாம் செலவு, வெளியிருந்து வாங்குறதுனால செலவு. என்ன அருமையான வார்த்தை பாருங்க. ஒரு பாரம்பரியம் மரபு இதுல உள்ள, நானும் இருபது வருஷமா அவங்க வீட்டுல நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். சில பொதுவா தாய்ப்பால் சும்மா கொடுக்குறவங்க கற்பிணிக்கெல்லாம் கொடுப்பாங்க, வலம்புரிக்கால்லாம் போட்டு கொடுப்பாங்க, ஆஹ் அதெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க அம்மா சொல்லுவாங்க செலவு ரசம் பண்ணி கொடுத்துடலாமாங்க. எதுக்குடா செலவு ரசம் சொல்றாங்க? அண்ணன் சிவகுமார் அண்ணா நச்சுன்னு சொன்னார். அது ஒண்ணுதான் செலவு, வெளியிருந்து சீரகம் இஞ்சி எல்லாம் வாங்குறதுனால அது செலவு விற்கிது அப்படின்னா. உண்மையிலேயே இதுவும் ஒரு செலவு கஷாயம் தான். ஆனா அதோட நம்ம தோட்டத்துல கிடைச்சிருது. இந்த அதிமதுரம், சுக்கு, திப்பிலி எல்லாம் நம்ம கடையில வாங்கி அதை வச்சு கொடுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஒரு பொருளுமே வந்து நெஞ்சு சளியை போக்கக்கூடியது, தொண்டையில நம்ம க- கமறல் வரக்கூடிய அதுக்கெல்லாம் வந்து அதிமதுரம். அதிமதுரத்துக்கு நாங்க இன்னொரு பேரே வந்து கண்ட அவிழ்தம்போம். ஆக்சுவலா கண்ட அவிழ்தம்னு ஒரு மருந்தே இருக்கு அதிமதுரத்தை வச்சு செய்யறது. பொதுவா கண்டம்னா நம்ம கழுத்து, கழுத்துல இருந்து கண்டத்துல வரக்கூடிய பல நோய்களுக்கு அதிமதுரம் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் அதிமதுரம், மிளகு, திப்பிலி இதையும் வந்து ஆடாதோட இலை ஒரு நாலுல இருந்து ஆறு இலை போட்டீங்கன்னா மத்ததெல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பூன் போதும், குறைவா போட்டா போதும். ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து திப்பிலி, ஒரு ஒரு கட்டை அதிமதுரம் போட்டு இடிச்சு ஒரு ரெண்டு பேருக்கு வீட்டுல கஷாயம் போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் அதிகமா செய்யணும் இதை தனியா பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பொருளை வந்து அதிமதுரம், திப்பிலி, மிளகு இந்த மூணையும் தனியா வச்சுக்கிட்டு இலை பொடியா கிடைக்குது. இப்போ நான் மருந்து கடைகள் எல்லாம் ஆடாதோட இலை பொடி கிடைக்குது. இல்லைன்னா தோட்டத்துல இருந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆடாதோடன்னு நம்ம பேர் நிறைய பேர் அது வந்து ஒரு சளி இருமலுக்கு தான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். பட் இது வந்து மிக முக்கியமா இப்ப கண்டுபிடிச்சிருக்கிற விஷயங்கள்ல ஆடாதோட ஆஹ் பெண்களுக்கான குருதி போக்கு பெரும்பாடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லது. பெண்களுக்கான பல கருப்பை சார்ந்த நோய்கள்ல வந்து ஆடாதோடைய இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதுக்கும் இப்போ நிறைய, அதாவது ஆடாதோட இலையே கற்கமா அரைச்சு கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. இன்னும் சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வைரஸ் ஜுரங்கள்ல எல்லாம் நமக்கு எப்படி பிளேட்லெட்லாம் குறையிறது அந்த மாதிரி வர்றதுல எல்லாமே ஆடாதோட பயனாகுது. ரொம்ப சாதாரண பிளான்ட்டு, ஆனா பல வகையில பயனாகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஆடாதோடை கஷாயம் வந்து வீட்டுல ஒரு முதல் நிலை மருந்தா சளி இருமலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
தாளாண்மை வழி யூடியூப் சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களையும் பார்த்து மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.